வணக்கம். பெண்களை ஆசைக்கு இணங்க வைக்கும் வசிய முறை தாங்க இது. என்னடா இது சுவாமிஜி இந்த மாதிரி வீடியோ போடுறாங்கன்னுலாம் இல்லை, வசியத்தில் உள்ள ஃபேக்ட் எல்லாத்தையும் நான் சொல்லி ஆகணும் மாந்திரிக வசியத்தில், சரிங்களா? எவ்வளோ பிரமாதமான வசியங்கள் நிறையா இருக்குது. இது பார்க்குறது தவறான முறையாக இருந்தாலும், ஏன்னா இதில் உள்ள எல்லா விஷயத்தை பற்றியும் நான் வீடியோவில் பேசிடணும், சரிங்களா? தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். உங்களை பிடிச்சவங்க வந்து உங்களுக்கு உடலுறவு கொண்டு வர vasiyam தாங்க இது, சரிங்களா? அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். பன்னெண்டே நாளில் vasiyam பண்ணிடலாம், சரிங்களா? உடலுறவுக்கு பிடிச்சவங்களை மட்டும் பண்ணுங்கள். உங்களோட காதலன் காதலி யாரை வேணாலும் பண்ணலாம். திருமணமாகி சில பேர் வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அவங்கள திருப்பியும் உடலுறவுக்கு கொண்டு வர வைக்கலாம், vasiyam பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கான பிரமாதமான விஷயம். ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு மன உளைச்சல்லாம் இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் வழின்றது இருக்குது. கவலைப்படாமல் மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு சூசைட்லாம் நிறைய பேர் போகிறீங்க, முட்டாள்தனமான ஒரு விஷயம், சரிங்களா? வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாக வாழுங்க. கால் பண்ணுங்கள், vasiyam சிறப்பான முறையில் பண்ணிடலாம், சரிங்களா? உடலுறவு vasiyam அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும், சரிங்களா? பன்னெண்டே நாளில் vasiyam பண்ணிடலாம். ஃபோட்டோ இருந்தால் மட்டும் போதும். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப் வந்து பேசி அனுப்புங்க.